ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ வந்து நைட்டு மது அருந்தி விட்டு படுக்கிறோம். காலையில் வந்து எனக்கு வந்து தலைவலிக்குது. இதுக்கு என்ன மருந்து சாமி?
இதுக்கு நிறைய மருந்து இருக்குது. எல்லா மருந்தை விட ஒரே ஒரு மருந்து மட்டும் சொல்கிறேன், நல்லா செவி மடித்து கேளுங்க. அது பிரகாரம் நடந்தீங்கன்னு சொன்னால் தலைவலி மட்டும் இல்லை, எந்த வலியும் வராது. ஒரே மருந்து என்ன அப்படின்னா, நீங்கள் குடியை நிறுத்தணும். குடியை நிறுத்திட்டீங்கன்னா எந்த வலியும் வராது. இது ரொம்ப முக்கியம். அதை செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. அதனால் குடியை மறக்கணும்னு வரக்கூடிய அன்பர்களுக்கு, நீங்களா நான் இப்படி மிருகமாக ஆகிடுறேனே, அந்த மணி நேரம் வந்தால் 5 மணி ஆச்சுன்னா நான் அங்கே போகணுங்கிற ஒரு எண்ணம், ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் போகணுங்கிற ஒரு எண்ணம், அது ஒரு பைத்தியமாக இருக்குது எனக்கு. மறக்கணும்னு காலையில் நினைப்பேன், சாயங்காலம் போன பிறகு எனக்கு அந்த எண்ணம் மாறிடுது. இப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த எண்ணத்தை மாற்றுறதுக்கான மருந்துகள் நிறைய இருக்குது. அதை விரும்பி வர்றவங்களுக்கு அதிலிருந்து விடுபடுறதுக்கான அற்புதமான மருந்து இருக்குது, அதை செஞ்சுக்கலாம். மற்றபடி அதில் தலைவலி வருது, மற்ற மற்ற தலைவலி மட்டுமா வருது, நிறைய வலிகள் வருது. அதனால் மனவலி அதிகமாக வரும், மனவலி அதிகமாக வரும், இன்னமும் அதிகமாக குடிக்க சொல்லும். அதனால் குடியே குடிக்காமல் இருந்தால் அவங்களுக்கு எல்லா வலியுமே நிவர்த்தியாகும். அப்படி அதிலிருந்து விடுபட நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான மருந்து தக்க முறையில் கொடுத்து ஆரோக்கியமாக இளமையில் 16-20 வயதில் இருந்த நிலையில் கொண்டு வந்து விட முடியும். உடம்பு அந்த அளவுக்கு வல்லமை பெற முடியும்.